அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் மா பஅத். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களாகி எங்களை படைத்து எங்களுக்குரிய சகல தேவைகளையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ இந்த தேவைகள் அனைத்துக்குமான ஏற்பாடுகள் அல்லாஹ் எங்களுக்கு செய்திருக்கிறான். எங்களுக்கு மட்டுமல்ல, பூரா மனித உயிரினங்களுக்கும் உலகத்துடைய முழு தேவைகளுக்குமான ஏற்பாடு அல்லாஹ் செய்திருக்கிறான். ஒரு ஹதீஸுடைய கருத்துப்படி, கத்தபல்லாஹு மகாதிர் அல் ஹலாயிக் கபுல ஐ யஹ்லுக ஸமாவாதி வல் அர்ல் பி 50 அல்ஃப சன. பூரா மஹ்லூகாத்துகளுடைய படைப்பினங்களுடைய என்னென்ன தேவைகள் இருக்குதோ அத்தனை தேவைகளுக்குமான ஏற்பாடுகளை இந்த வானமும் பூமியும் படைக்கிறதுக்கு 50,000 வருஷத்துக்கு முன்னாலேயே அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கார். ஆக உணவு எங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது, உடை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது, இதே போல எங்களோட தேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த தேவைகள்ல உள்ளதுதான் நிக்காஹ். நிக்காகும் மனிதர்களுடைய தேவைகள்ல ஒரு தேவை. எப்படி உணவு தேவையோ, எப்படி உடை தேவையோ, எப்படி தொழில் தேவையோ, எப்படி ஒரு இருக்க வீடு தேவையோ, ஒரு பிரயாணம் செய்ய வாகனம் தேவையோ, இதே போல ஒரு தேவை தான் நிக்கா. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இதனால ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான், ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா. பெண்கள்ல உங்களுக்கு யார விருப்பமோ அவர்கள் நீங்க நிக்காஹ் செய்து கொள்ளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, நிக்காஹ் என்னுடைய சுன்னத்துல உள்ளது. ரசூலுல்லாஹ்வோட நடைமுறைகள்ல, ரசூலுல்லாஹ்வோட வழிமுறைகள்ல உள்ளதுதான் நிக்காஹ். ஆக நிக்காஹ் எங்களுடைய தேவையில உண்டு, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. அதனால எங்களுக்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிக்காஹ் செய்து கொள்ளுமாறு கூறுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் எங்களை உற்சாகப்படுத்துறார். யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களுக்கு முடியும் என்றிருந்தா நீங்க நிக்காஹ் செய்து கொள்ளுங்க. அது உங்களோட பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கும் உங்களோட மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அது ஒரு உதவியாக இருக்கும். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இந்த நிக்காஹ்ல நாம தீன முன்வச்சு எங்களை நிக்காஹ்களை அமைச்சு கொள்றதுதான் ஆக சிறந்தது. உணவு தேவையாக இருந்தாலும் அந்த உணவை ஹலாலான முறையில நாம பெற்றுக்கொள்ளணும். உடை தேவையாக இருந்தாலும் தேவைதான் என்று நாம நினைச்ச மாதிரி அதை அடைஞ்சு கொள்றது இல்லை, அதையும் ஹலாலான முறையில நாம அமைச்சு கொள்ளணும்.
இதே போல நிக்காகும் எங்களுக்கு தேவை. இதையும் இஸ்லாத்துல முறைப்படி நாம அமைச்சுக் கொள்ளணும். அப்பதான் அதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான், அதுல அல்லாஹ் ஹைர்களை உண்டாக்கி வைப்பான். ஒருத்தர் தன்னை தேவைங்கிறதுக்காக வேண்டி ஹராமான முறையில அவர் அதுல ஈடுபடுவார்னு சொன்னா அது உலக வாழ்க்கைக்கு நஷ்டம், அதுக்கு ஆகரத்துல அதுக்கு நரகமாக மாறிடும், ஆகரத்துல முடிவு நரகமாக மாறிடும். அதனால பொறுமையா இருந்து எங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட ஏற்பாடாக இருந்தாலும் அதை ஹலாலான முறையில் அமைச்சு கொள்றதுதான் புத்திசாலித்தனம். இதே போல நிக்காஹுடைய விஷயத்துல உலகத்துல எல்லா இடங்கள்லயும் நிக்காக நடக்குது. ஆனா எங்களை நிக்காக நாம அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பொருத்தமான முறையில் அமைச்சுக் கொள்றது. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹுக்கு முக்கியமான இடத்தை கொடுத்திருக்கிறார். இதா தஸவ்வஜல் அப் ஃபகத் இஸ்தக்மல நிஸ்பத் தீன் ஃபல்யத்தகில்லாஹ பின் நிஸ்பால் பாக்கி. ஒரு அடியான் நிக்காஹ் செய்து கொண்டால் தீன்ல மார்க்கத்துல பாதியை அவன் நிறைவேற்றி கொண்டான், பூர்த்தியாக்கி கொண்டான். நிக்காஹுக்கு பாதி இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்? அதன் மூலமாகத்தான் ஒரு சந்ததி உருவாகிறது. சந்ததி உருவாகிறதுக்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒரு வழியாக வச்சிருக்கிறது நிக்காஹ் தான். இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிக்காஹ் செய்யுங்க, அதிகமான குழந்தைகளை பெற்றெடுங்க. நான் நாளை கியாமத்துடைய நாள்ல என்னுடைய உம்மத்து அதிகமா இருக்கிறத கொண்டு அல்லாஹ் எனக்கு ஒரு சிறப்பா கண்ணியத்தை தருவான். எனக்கு அதுல ஒரு சந்தோஷம், அதுல ஒரு பெருமை. என்னுடைய உம்மத்து அதிகமாக இருக்கிறத கொண்டு எனக்கு ஒரு பெருமை உண்டாகும், எனக்கு ஒரு சிறப்பு உண்டாகும். அதனால நீங்க அதிகமான குழந்தைகளை பெற்றெடுங்க. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இது ஒரு சந்ததி உருவாகிறதுக்கான ஒரு வழி. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அப்படித்தான் அமைச்சு வச்சிருக்கிறான். அதுக்காகத்தான் தீன்ல பாதி இடம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, நிக்காஹ் மூலமாக நீங்க பாதியை நிறைவேற்றி தீன்ல பாதியை பூர்த்தியாகிக் கொள்ளுங்க. மீதமுள்ள பாதியை தக்வா மூலமாக, ஈமான் மூலமாக, அமல்கள் மூலமாக, அல்லாஹ்வுக்கு பயப்படுவதன் மூலமாக மீத பாதியை நீங்க பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்க. அப்ப இது ரெண்டும் சரியாக அமைந்தால் அல்லாஹ்வுடைய கிருபை அவர் முழு தீன்தாரியாக இருப்பார், பூர்த்தியான ஒரு தீன்தாரி. தக்வாவிலையும் முன்னணியில நிற்கிறாரு, அவர் நிக்காஹுடைய விஷயத்திலையும் அவர் பக்குவமா இருக்கிறாரு. இப்படி இருந்தார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபை அவர் ஒரு பூர்த்தியான மனிதராகிடுவார். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹுடைய விஷயத்துல சொல்லும் பொழுது, நிக்காஹ் எல்லா சமுதாயத்துக்கும் மத்தியில் நடக்குது, எல்லா மதங்களுக்கு மத்தியில நடக்குது, எல்லா இனங்களுக்கு மத்தியில நடக்குது. கல்யாணம்ங்கிறது எல்லா இடமும் நடக்குது. ஆனா ஒரு முஸ்லீமுடைய கல்யாணம், ஒரு முஸ்லீம் ஒரு கல்யாணத்தை எப்படி வச்சுக்கொள்ளணும்? எங்கட எல்லா காரியம் பெரியார்களே சகோதரர்களே, தீனை முன் வச்சுதான் நாங்க எங்கட எல்லா காரியங்களையும் ஒரு முடிவு செய்யணும். தீன் எங்கட நோக்கம், நிக்காக எங்கட தேவை. நிக்காக எங்கேயுமே நோக்கம் என்று சொல்ல இல்லை.
சாப்பாடு நோக்கம் என்று சொல்ல இல்லை, சாப்பாடு தேவை தேவை. இதே போல நிக்காகும் தேவை. ஆனா தீன் எங்கட நோக்கம், எங்களை படைச்ச நோக்கம் தீன் தான், வேற எந்த நோக்கமும் இல்லை. அதனால தீனுக்கு இடைஞ்சலாக எங்கட தொழில்துறவோ, தீனுக்கு தடையாக எங்கட நிக்காகோ, தீனுக்கு தடையாக எங்களுக்கு கொடுக்கல் வாங்கலோ எதுவுமே நடக்கக்கூடாது. யாராவது எனக்கு தீனுடைய விஷயத்துல தீனின்படி நடக்கிறதுக்கு எனக்கு பிள்ளைகள் தடையா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர் நஷ்டவாளி. யாராவது தீனின்படி நடக்கிறதுக்கு என்னுடைய மனைவி தடையா இருக்கிறான்னு சொன்னா அது நஷ்டவாளி. அவர் தீனின்படி நடக்கிறதுக்கு என்ன தொழில்துறை கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா அவர் நஷ்டவாளி. எந்த ஒரு தொடர்பையும் எங்களோட துனியாட எந்த ஒரு தொடர்பையும் தீனுக்கு தடையாக தீனுக்கு இடைஞ்சலாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, நிக்காகும் இதுல முக்கியமான அம்சம். நிக்காவுக்கு முன்னால் நாம எப்படி தீனோட தொடர்பா இருக்கிறோமோ, நிக்காவுக்கு பின்னால் இதை விடவும் அதிக தொடர்புள்ளவர்களாக நாம மாறும். நிக்காகுக்கான பிறகு நாங்க தீன்ல குறைபாடு செய்வோம்னு சொன்னால் அது பரக்கத்து இல்லாம போயிடும். அந்த நிக்காகல ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்றது மட்டுமில்லை எங்களோட நோக்கம். எங்களோட நோக்கம் நாங்க தீன்ல முன்னேறணும், தீன்ல முன்னேறணும். ஆக இதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பாய் லிமாலிஹா ஒலி ஜமாலிஹா ஒலி ஹஸபிஹா ஒலி தீனிஹா ஃபன்துர் பிதாத்தி தீன் தரிபத் யதா. ஒரு பெண் நிக்காஹ் செய்யப்படுகிறாள் அப்படி சொல்றாங்க. ஒரு பெண் நிக்காஹ் செய்யப்படுகிறாள் ஒன்று அவருடைய சொத்து சுகங்களுக்காக, அல்லது அவருடைய அழகுக்காக, அல்லது அவருடைய குடும்பத்துக்காக, அல்லது அவருடைய தீனுக்காக. சொத்து சுகங்களுக்காக நிக்காஹ் செய்யப்படுறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அழகுக்காக நிக்காஹ் செய்யப்படுறதுங்கிறது அது எல்லாரோட உள்ளத்திலையும் உள்ளதுதான். இதே போல் நல்ல குடும்பம் மட்டும் இருந்தா அதை தெரிவு செய்யறது எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனா தீனுக்காக நிக்கா, நாலு விஷயம் சொல்றான். தீனுக்காக நிக்கா செய்யப்படுறது. தீனண்டா என்ன? சொத்தண்டா என்னன்னு சொல்ல தேவையில்லை, அழகண்டா என்னன்னு வழங்கப்பட தேவையில்லை, குடும்பம் நல்ல குடும்பம் சொல்ல தேவையில்லை. ஆனா தீனுக்காக, தீன் என்று சொன்ன பெரியார்களே சகோதரர்களே, அதுல ரெண்டு அம்சம். ஒரு ஈமான் இருக்கணும், சாலிஹான அமல் இருக்கணும். இது ரெண்டுக்கும் தான் தீன். இது ரெண்டுக்கும் தான் தீன் என்று சொல்றோம். ஈமானுக்கும் சாலிஹான அமலுக்கும் இது ரெண்டு தான் தீன். எது தீனோ அதுதான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் கபூர்ல எங்கள்கிட்ட கேட்க இருக்கலாம். இது ரெண்டு கேள்விதான். மர் ரப்புக ஒமன் நபியுக ஒமா தீனுக, இதுதான் கேள்வி. வேற எது பெரியார்களே, நம்மளோட தேவைகள் எதை பத்தியுமே அல்லாஹ் கபூர்ல கேட்கறது இல்லை. நீங்க குடும்பம் நடத்துனீங்களா, நீங்க தொழில்துறவு செஞ்சீங்களா, நீங்க குடுக்கல் வாங்கல் நடத்துனீங்களா, நீங்க படிச்சீங்களா, இது ஒண்ணும் கேட்கறது இல்லை. நீங்க சொல்லுங்க ரப்பு யாரு, இதுதான் தீன். தீனுடைய முதலாவது அம்சம் ஈமான் தான். என்ன படைச்சவன், என்ன வளர்த்தவன், என்ன பாதுகாத்தவன், எனக்கு அத்தனை சொத்து சுகங்களையும் தந்தவன், அத்தனை சிறப்புகளையும் தந்தவன், என்ன உலகத்துல வாழ வச்சவன், என்ன மௌத்தாக்கினவன், என்ன ஹயாத்தாக்கினவன், அத்தனையும் அந்த ரப்புல் இஸ்ஸத் சொல்லுவோம் அல்லாஹ் செய்கிறான். பெரியார்களே, எங்களை தேவைகளை எல்லாத்தையும் நாங்க விட்டுட்டு போயிடுவோம். ஆனா நோக்கம் அதை கொண்டுட்டு போவோம்.
எங்களோட நோக்கம் தீன். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீனுடைய பெண்ணை தெரிவு செஞ்சுக்கோ. அல்லாஹ்வோட நம்பிக்கை இருக்கணும், அவங்ககிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை முறை இருக்கணும், அவர்கிட்ட சாலிஹான அமல் இருக்கணும். இது மூணுக்கு சேர்ந்தது தீன், ஈமானும் சாலிஹான அமலும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு தீனுள்ள ஆண் தான் ஒரு தீனுள்ள பெண்ணை தெரிவு செய்வார். ஒரு தீனுள்ள பெண் தான் ஒரு தீனுள்ள ஆணை தெரிவு செய்வார். ஒரு தீன்ல குறவுள்ள மனிதன் ஒரு தீனுள்ள பெண்ணை தெரிவு செய்ய மாட்டார். அவர் அப்படி குறவுள்ள பெண்ணைத்தான் தெரிவு செய்வார். இதே போல தீன்ல குறவுள்ள பெண் ஒரு தீனுள்ள ஆணை தெரிவு செய்ய மாட்டார். அவன் தீன்ல குறவுள்ள பெண்ணைத்தான் தெரிவு செய்வார். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தெரிவு செஞ்சு தாராங்க. ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், நீ தீனுடைய பெண்ணை தெரிவு செஞ்சுக்கோ.
slhub.com.
நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம். இப்ப நாங்க ஒரு ஒரு ஷேக் கிட்ட போய் ஒரு மசூரா கேட்கிறோம், அல்ல ஒரு ஹசரத் கிட்ட போய் மசூரா கேட்கிறோம், ஒரு Mufthi சாப் கிட்ட போய் மசூரா கேட்கிறோம். நாங்க அவர்கிட்ட மசூராக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவர் என்ன சொல்றாரு, ஏன் நாம போய் கேட்கிறோம்? ஹசரத் நீங்க சொல்ற மாதிரி நான் செஞ்சு கொள்றேன், ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அபிப்பிராயம் சொல்றார். ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொல்றாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், நீ தீனுடைய பெண்ணை தெரிவு செய்து கொள். ஏன் தீன் எங்கட நோக்கம், தீன் எங்கட நோக்கம். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அடிப்படையில தீனை முன் வச்சு நிக்காக செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உலகத்திலேயும் உங்களுக்கு பரக்கத்து உண்டாகும். உலகத்துல வாழ்க்கை சின்ன வாழ்க்கை, கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை, தாய் தகப்பர்கள் பிள்ளைகளுக்கு இடையே ஒற்றுமை, குடும்பங்களுக்கு மத்தியில ஒற்றுமை, அவனோட தொழில் துறையில் அல்ல பரக்கத் ரசூலுல்லாஹ் வழங்கப்படுத்துறாங்க. ஒரு பெண் இருக்கிறார், அவ அடிமையா இருக்கிறார். அடிமையா வாங்கலாம் விற்கலாம், அடிமையா இருக்கிறார். அதே நேரத்தில் அவ அழகில்லாதவளா இருக்கிறார். அடிமையா இருக்கிறா, கொஞ்சம் அழகுள்ள பெண்ணா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லுவேன். சரி, ஏழை பொம்பளை இருந்தாலும் கொஞ்சம் அழகுள்ளவளா இருந்தாலும் பரவாயில்லையே, அதுவும் இல்லை. அடிமையா இருக்கிறா, ஏழையா இருக்கிறா, அடுத்தது அழகில்லாதவளா இருக்கிறா. இது மூணை வச்சு யாரும் ஒரு பெண்ணை தெரிவு செய்ய போறதில்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூணுமே இல்ல அவகிட்ட. அடிமையா இருக்கிறா, ஏழையா இருக்கிறா, அழகில்லாத, ஆனா தீனுள்ள பெண்ணா இருக்கிறா, அந்த பெண்ணை நிக்கா செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு தீனுள்ள பெண் இருக்கிறான், அவங்க நிக்கா செய்யுங்க. நீங்க துனியாவிலும் வெற்றி அடைவீங்க, சந்தோஷம் அடைவீங்க, ஆகரத்துல சொர்க்கம் அடைவீங்க. அதன் மூலமாக ஆகரத்துல சொர்க்கம் அடை. ஏன் அந்த தீனுள்ள பெண் உங்களையும் தீனுள்ள ஒரு ஆணாக ஆக்கி உங்களோட குடும்பமே தீனுள்ள குடும்பமாக மாறுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கு. தீனும் தீனும் சேர்ந்தா தான் தீன்தாரிகள் உருவாகுவாங்க. தீனும் தேனும் சேரும் பொழுதுதான் தீன்தாரிகள் உருவாகுவாங்க. துனியாவும் துனியாவும் சேர வச்சோம்னு சொன்னா துனியா தான் உருவாகும். துனியாவுக்கு எல்லா இடத்துல எந்த வாதாவும் கிடையாது, தீனுக்கு தான் முழு வாதாவும். உலகத்துல வாழ்க்கை ஹயாத்தும் தய்யிபாவாக்கித்தான்.
உலகத்துல வாழ்க்கையை உங்களுக்கு மனமாக்கி தாரேன்னு சொல்றான். உலகத்துல வாழ்க்கையில உங்களுக்கு கண்ணியமாக்கி தாரேன்னு சொல்றான். உலகத்துல வாழ்க்கையில உங்களுக்கு பயங்கரங்களை போக்கி வைப்பேன்னு சொல்றான். சக்கராத்துல ரஹ்மத்துடைய மலக்கில் இறங்குவாங்கன்னு சொல்றான். கபூர்ல உங்களோட வார்த்தைகளை நாங்க உறுதிப்படுத்துவோம்னு சொல்றான். கியாமத்துல நாங்க ஒளி உள்ளவர்களாக எழுப்புவோம்னு சொல்றான். நரகத்தை இது பாதுகாத்து சொர்க்கத்தை கொண்டு போவோம்னு சொல்றான். இவ்வளவும் தீனுக்குரிய வாதா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தீனுள்ள பெண்ணை நீங்க தெரிவு செய்யுங்க, தீனுள்ள ஒரு பெண்ணை தெரிவு செய்யுங்க, நீங்க துனியாவிலே சந்தோஷம் அடைவீங்க, ஆகிரத்திலையும் வெற்றி அடைவீங்க. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அடிப்படையில நாம் ஒவ்வொருவரும் எல்லா காரியங்களையும் நம்ம நிக்காஹுக்கு மட்டுமல்ல, நிக்காஹுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்? அது தீன்ல ஒரு பாதி அம்சம். நிக்காஹுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதே போல ஏனே எங்கட தொழில்துறவா இருந்தாலும் கூட எனக்கு இதுல தீன்ல முன்னேற கிடைக்குமா அப்படி பார்க்கணும். ஒரு தீன்ல ஒரு முன்னேறத்துக்கு கிடைக்குமா, அல்லது இந்த தொழில் எனக்கு தீனுக்கு தடையாயிடுமா, இருக்கிற தொழுகையும் இல்லாம போயிடுமா, இருக்கிற சுன்னத்தான வாழ்க்கையும் இல்லாம போயிடுமா அப்படின்னு சொன்னா நாம அதுல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. கொஞ்சமா இருக்குது, சின்னதா இருக்குது, பரவாயில்ல, அது தீனின்படி நடக்கிறதுக்கு உதவியா இருக்கும்னா அதுல ஈடுபடுவோம். அல்லாஹ் அதுல பரக்கத் செய்வான். ஜம்ஜம் சின்ன வெடிப்பு பெரிய பரக்கத். லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்துல பயன்படுத்துவாங்க, எந்த குறைபாடும் அதுல இதுவரைக்கும் இல்லை, இன்னும் கூடிக்கொண்டுதான் போயிடும். ஆனா நும்ருதுக்கெல்லாம் முழு உலக ஆட்சி கொடுத்தா அதை பத்தி ஒரு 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 ஞாபகார்த்தமும் கிடையாது. முழு உலக ஆட்சி, முழு உலக ஆட்சி கொடுக்கப்பட்டும் ஒரு அடையாளம் கூட இல்லை. ஆனா தீனுள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஜம்ஜம கொடுத்தான், இன்றைக்கும் இருக்குது. அவங்களோட ஞாபகார்த்தம் எத்தனை இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுறான். தீனை தெரிவு செய்யுங்க. நஃப்ஸுக்கு மாத்தமானதுதான் தீன், ஷைத்தானுக்கு விரோதமானதுதான் தீன். பெரியார்களை சொல்ல தீன் எடுக்கணும். இந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் நிக்காஹ்ல ஒரு மாப்பிள்ளையோட பொறுப்பு என்ன தெரியுமா? ஒரு மாப்பிள்ளையோட பொறுப்பு ஒரு மனைவியை சந்தோஷப்படுத்துறது, ஒரு சந்தோஷப்படுத்துறது. ஹைருக்கும் ஹைருக்கும் மின் அஹ்லி அனா ஹைருக்கும் மின் அஹ்லி. உங்கள சிறந்தவர் உங்களோட மனைவிக்கு சிறந்தவரா இருக்கணும். ஒரு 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 மனைவி சொல்லணும், என்னுடைய கணவன் சிறந்த கணவன். எப்படி நடக்கிறதுங்கிறத நீங்க ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு முறையை போய் புடிச்சு கொள்ளுங்க. என்னுடைய மனைவி எப்படி நடந்தா சந்தோஷப்படுவா, என்னுடைய மனைவி எப்படி நடந்தா என்ன சிறந்த ஒரு கணவன் என்று சொல்லுவா. உங்கள சிறந்தவர் உங்களோட மனைவிக்கு சிறந்தவரா இருக்கிறார். மக்கள் எல்லாம் நல்லவர்னு சொல்றாங்க, ஆனா மனைவி கவலையோடு இருக்கிறார், சஞ்சலத்தோடு இருக்கிறார், பிரச்சனையோடு இருக்கிறார், ஏன் தான் இவருக்கு வாண்டோம் என்று இருக்கிறார். அப்படி என்றிருந்தால் அது ஒரு சிறந்த வாழ்க்கை அல்ல. இது ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற விஷயம் தான். ஹைருக்கும் உங்கள சிறந்தவர் உங்களோட மனைவிக்கு சிறந்தவரா இருக்கிறார். மற்ற மக்கள் எதுவும் சொல்லட்டும், ஒரு மனைவி சொல்லணும் என்ற கணவன் சிறந்த கணவன். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் என்னுடைய மனைவிமாருக்கு எல்லாருக்கும் சிறந்த ஒரு கணவனா இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 11 மனைவியோடு இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு மனைவியும் ரசூலுல்லாஹ்வோட வெறுப்படைஞ்சது கிடையாது. உணவில்லாம இருந்திருக்கிறாங்க, மாச கணக்குல உணவில்லாம இருந்திருக்கிறாங்க, உடுப்பு பற்றாக்குறையோடு இருந்திருக்கிறாங்க, கை செலவுக்கு இல்லாம இருந்திருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் விட்டு பிரிய விருப்பம் இல்லை.
சில மனைவிமார்கள் வயதாளிகளா இருந்தாங்க. அந்த மனைவிமாருடைய பேச்சும் என்ன, யார சொல்லலாம், எங்களுக்குரிய அந்த டேனை நீங்க ஆயிஷா கொடுங்க, எங்களையும் ஒரு மனைவியா வச்சுக் கொள்ளுங்க மௌத்து வரை. அவ்வளவு விரும்பினாங்க. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இது ஒரு வகையில ஒரு மாப்பிள்ளையோட பொறுப்பு. ஒரு பெண்ணுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? ஒரு பெண்ணுடைய பொறுப்பு என்ன? கணவனுடைய போக்கை விளங்கி அதுக்கேற்ப அவ தன்னை அமைச்சுக் கொள்ளணும். தாய் தகப்பர் மெல்ல கணவன்கிட்ட கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணும், அதுக்குள்ள போய் கிண்டி கொண்டிருக்க கூடாது. தாய் தகப்பருடைய பிரச்சனை, மாமா மாமியுடைய பிரச்சனை இன்றைக்கு குடும்பத்துல பெரிய பிளவு வர்றதுக்கு காரணம். கணவன் மனைவி சந்தோஷம், கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம். ஆனா அந்த மாமா மாமியுடைய ஒரு பிரச்சனை, கணவன் தாய் தகப்பருடைய பிரச்சனை, இதனால குடும்பத்துல பல சிக்கல்கள் ஏற்படுது. நாங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம், அவங்க ரெண்டு பேரும் விருப்பம். அதனால பிள்ளைகிட்ட சொல்லணும், நீ ஒரு சிறந்த மனைவி யாருன்னு சொன்னா, இதா நல்ல இலைஹா சர்ரத்துஹு, ஒரு சிறந்த புள்ள, சிறந்த மனைவி. ஒரு கணவன் பார்க்கிறார் இருந்தா இவர் ஏன் பார்க்கிறாரு என்கிறத விளங்கி அத விளங்கி அவரை சந்தோஷப்படுத்தும். இது ஒரு மனைவிட பொறுப்பு. நான் ரெண்டு பொறுப்பு உங்களுக்கு சொல்றேன். ஒன்று கணவன் பொறுப்பு என்ன? என்னுடைய மனைவி சிறந்த, என்னுடைய மனைவி சொல்லணும், என் கணவன் சிறந்த கணவன். ஒரு பெண்ணுடைய பொறுப்பு என்ன? ஒரு பெண்ணுடைய பொறுப்பு என்ன? ஒரு கணவன் பார்க்கிறார் இருந்தால் பாருங்க, ஒரு பிள்ளையுடைய பார்வை, பிள்ளைக்கு பேச தெரியாது, பிள்ளையை கதைக்க தெரியாது, 2 மாச புள்ள, 3 மாச புள்ள, 1 வருஷ புள்ள, இந்த புள்ளையுடைய பார்வையை வச்சு தாய் வழங்குறா, இந்த புள்ள பசிக்கு அழுதா, இந்த புள்ள நோய்க்கு அழுதா, இல்ல இந்த பிள்ளை டொய்லெட்டுக்கு அழுதா, இந்த புள்ள எதுக்கு அழுது, அந்த அழுகையை பார்த்து முகத்தை பார்த்து தாய் வழங்குறா, இந்த புள்ளைக்கு இதுதான். அந்த புள்ள சொல்லுது இல்ல, அந்த புள்ள சொல்லாது. இத போல ஒரு பெண்மணி வழங்கணும். என்ன கணவன் பார்வை என்ன, என்ன கணவன் பார்வை, அவருடைய பார்வையிலிருந்து என்ன விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனைவி யாரு, இதா நலர இலைஹா, அவ பார்த்தா சர்ரத்துஹு, அவரை அவ சந்தோஷப்படுத்திடுவான். எப்படி சந்தோஷப்படுத்தணுமோ அப்படி சந்தோஷப்படுத்திடுவான். இவருடைய பார்வை என்ன, எதுக்கு இவர் பார்க்கிறாரு இந்த நேரம், இப்படியா நேரத்துல, இந்த நேரத்துல பாக்குறாரு, எனக்கு வேலை வெட்டியா நேரம், என்னாலும் அவருடைய பார்வையை விளங்கி அவர் சந்தோஷப்படுத்திடுவார். பெரியார்களே, சகோதரர்களே, இதுதான் வாழ்க்கை, இதுலதான் சந்தோஷம். இது ரெண்டையும் விளங்குறதுக்கு தீன் வேணும். தீன் இல்லாட்டி மாப்பிள்ளை விளங்குவார் ஒரு பக்கம், பெண்ண பெண் விளங்குவா மாப்பிள்ளை இன்னொரு பக்கம். தீன் இத ரெண்டு பேருக்கு விளங்கப்படும். ஓ, இதுதான் வாழ்க்கை, அல்லாஹ் இதுல சந்தோஷமாக்கி வச்சிருக்கிறார். ஆக இந்த அடிப்படையில இப்படி ஒன்று சேர்ந்து அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகளும் ஒரு தீனுள்ள பிள்ளைகளாக இருக்கும், தீனுள்ள குழந்தையா இருக்கு. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா தன் மகனுக்கு ஒரு பால் விற்கிற பெண்ணுடைய மகளை திருமணம் செய்தாங்க, திருமணம் பேசி வச்சாங்க. பால் விற்கிறவர் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா. ஏன்னு சொன்னா அந்த பெண்ணிட்ட தீன் இருக்குது. அவங்க பால் வியாபாரம், மகள் தாய் சொல்றா, இன்றைக்கு கிடைச்ச பால் போதாது, கொஞ்சம் தண்ணியை ஊத்தி நம்ம கொடுக்க வேண்டிய கொடுத்துருவோம். மகள் சொல்றா, இல்ல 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 இல்ல, அப்படி செய்யல, தண்ணி ஊத்தின பாலை நல்ல பால் சொல்லி விற்கிறத உமர் ரலியல்லாஹு தடுத்து இருக்கிறார். அவசரம் உமர் ரலியல்லாஹு எங்க பார்த்து கொண்டிருக்க, இல்ல பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறான் இந்த சம்பாத்திரை. அந்த வீட்டுக்கு அடையாளம் வச்சுட்டு அடுத்த நாள் அந்த குடும்பத்தை அழைப்பிச்சு இரவு நடந்த விஷயத்தை சொல்லி, ஏன் இந்த பிள்ளைக்கு தீன் இருக்குது, ஈமான் இருக்குது, ஈமான் விடுவதில்லை, பால்ல தண்ணி கலக்க, பால்ல தண்ணி கலக்க ஈமான் விடுவதில்லை. அந்த மகள் தடுக்கிறா. அப்ப உமர் ரலியல்லாஹு விளங்குனாங்க, இந்த பிள்ளை தீன் உள்ள பிள்ளை, இதை வச்சுதான் தீன வழங்குறது, இதை வச்சுதான் தீன வழங்குறது. அப்ப அந்த குடும்பத்தை அழைப்பிச்சு அவனோட மகனுக்கு அந்த பெண்ணை நிக்கா செஞ்சு வைக்கிறான். அந்த பெண்ணுக்கு பிறந்த பிள்ளை ஒரு பொன்புல பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பிறந்தவ தான் ஐந்தாவது ஹலீஃபா என்று சொல்லக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி, பெரிய நாதா. 100வது ஹிஜ்ரி 100வது ஆண்டு முழு உலகத்தை ஒரு ஆட்சி செஞ்ச ஒரு மன்னர் தான், ஒரு ஹலீஃபா தான் ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி. அவங்க இந்த சந்ததியில வந்தவர். ஏன் தீனும் தீனை ஒன்று சேர்க்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு தெரியும், தீனும் தீனும் ஒன்று சேர்ந்தால் தீன்தாரிகள் உருவாகுவாங்க. ஒரே குளத்துல ஓனாயும் ஆடும் தண்ணி குடிக்கும் என்று சொல்லப்படுது. அந்த அளவுக்கு நீதமான ஒரு ஆட்சி செஞ்சவங்க தான் ஹஜரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இப்படி நாம தொழில்துறவுல தீனம் முன் வச்சா அல்லாஹ் தொழில்துறவுல பறக்க செய்வார், தொழில்துறவுல பறக்க செய்வார். எங்களோட ஒவ்வொரு அசைகளையும் தீன முன்வைப்போம் சொன்னால் அல்லாஹ் உலகத்திலே பறக்க செய்வான். எங்களோட உலகத்துல வாழ்க்கை சின்ன கால வாழ்க்கை, நாம இன்றைக்கும் நாளைக்கு போக இருக்கிறோம் கபருக்கு அல்லாஹ் இடத்துல. பெரியார்களே, அல்லாஹ் சந்தோஷப்படுவான். இதற்காக நாம ஒரு முயற்சியனும் பாடுபடணும், எங்கள்கிட்ட உண்டாக்கணும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நிக்காஹ தீனுடையதாக ஆக்கி வைப்பானா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மத்தியில சந்தோஷத்தை ஒற்றுமை உண்டாக்கி வைப்பானா. இவங்க மூலமாக நல்ல சாலிகான சந்ததிகளை வெளியாக்கி வைப்பானா. இதே போல மூல முஸ்லிம்களுடைய அனைத்து காரியங்களையும் தீன முன்வச்சு செய்யக்கூடியதாக ஆக்கி அருள்வானா. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.